GST வரி விதிப்பிற்கு எதிராக சென்னையில் போராட்டம் நடத்திய லட்சிய திமுக கட்சியின் தலைவர் டி.ராஜேந்தருடன் நமது செய்தியாளர் கிருத்திகா நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
சார், ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி வரி வந்து குறைக்கப்படும் கருத்து நீங்க முன் வச்சிருக்கீங்க. அப்படி வரும்போது எந்த மாதிரியான குறைப்பு இருந்ததுன்னா மக்களுக்கு வசதியா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்ப உதாரணத்துக்கு இந்த ஹோட்டல்ல பார்சலுக்கெல்லாம் 12% போடக்கூடாது. சினிமாவுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி இந்த 18% தாங்காது. சினிமா ஏற்கனவே செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்குது. ஏழை மக்களை சிரிக்க வைக்கிறதே என்டர்டைன்மெண்டே சினிமா தான். சினிமாவுக்கெல்லாம் இந்த 18% ஜிஎஸ்டி வரி குறைக்கணும். தமிழ்நாட்டில் 18% 100 ரூபாய்க்கு கீழே வசூலிச்சாங்கன்னா அதுல 9% மாநில அரசுக்கு போகுது. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒன்று. அந்த பாதியை வந்து ஒரு இது பெங்கால் கவர்மெண்ட்ல கொடுத்துட்டாங்கன்னு சொல்லல. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் அந்த கேளிக்கை வரி, அந்த ஜிஎஸ்டி வரி எங்களுக்கு விட்டு கொடுக்கல? ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படணுங்க. அதே மாதிரி 28% 100 ரூபாய்க்கு மேல போட்டிருக்கு. உலகத்துல எங்கேயுமே 28% கிடையாது, இந்தியாவில போடுறாங்களே. அப்படி என்ன இந்தியாவுக்கு முன்னேற்றத்தை மோடியை கொடுத்துற விளக்கம் கொடுக்கட்டும், அருண் ஜேட்லி கொடுக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணன் கொடுக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் கொடுக்கட்டும். இதான் நான் சொல்றேன்.
சார், நடிகர்கள் வந்து கேளிக்கை வரிக்காக வந்து குரல் கொடுக்கறாங்க, ஜிஎஸ்டிக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்றீங்களா? இன்ன வரைக்கும் யாரும் பேசல.
நான் இதனால ஏங்க தூங்குறவங்களை எழுப்பலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. மாநில அரசு கொஞ்சம் வீக்கு. அம்மா இருந்தா பேச சொல்லுங்க, சசிகலா அம்மா இருந்தா பேச சொல்லுங்க, எம்ஜிஆர் ஆட்சியில பேச சொல்லுங்க. இப்ப இந்த ஆட்சி, இந்த இவங்களோட ஆட்சியை யாரோ ஆட்டி படைக்கிறாங்க. அதனால இவங்கள்ட்ட மாநில அரசு கிட்ட மட்டும் தான் கோரிக்கை வைப்பாங்க. மத்திய அரசை ஏத்து பேசுறதுக்கு பயம்.
சார், ஒரே நிமிஷம் சார். கமல்ஹாசன் வந்து திமுக சார்பாக நிக்க வைக்கப்படுறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. நீங்க அந்த அரசியல்
நான் வந்து உங்களை மாதிரி இந்த எடுத்தோம் கவித்தோம்னு சொல்றதுக்கு நான்லாம் அரசியல் அனுபவம் பெற்றவன். முறைப்படி வர சொல்லுங்க, எந்த பிளாட்பாரத்தில் நிக்கிறாருன்னு சொல்ல சொல்லுங்க, என்ன லட்சியத்தோட வந்து நிக்கிறாருன்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப இருக்கும் பாருங்க என்னோட மூவு, அப்ப இருக்கும் பாருங்க என்னோட பதிலடி, அப்ப இருக்கும் பாருங்க என் ரூட்டு.